காளி அம்மன் மூல மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது தீய சக்திகளை அகற்றுவதற்கும் பக்தர்களுக்கு பாதுகாப்பையும் ஆற்றலையும் வழங்க உதவுகிறது. காளி அம்மன் அன்பும் ஆற்றலின் அடையாளமாக இருப்பதால் அவருடைய அருளை பெறுவோருக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் மற்றும் தடைகளை வெல்லும் சக்தி கிடைக்கும். காளி அம்மன் மூல மந்திரம் ஓம் கிரிம் கலிகாயை நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள் ஆழமானது. ஓம் என்பது பரபரப்பான சக்தியை குறிக்கிறது. கிரிம் என்பது காளியின் அக்கால ஆற்றலை மற்றும் தீய சக்திகளை அகற்றும் வலிமையை குறிக்கிறது. கலிகாயை என்பது காளி அம்மனை குறிக்கிறது. நமஹா என்பது வணங்குவதை குறிப்பிடுகிறது. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிப்பதால் காளி அம்மனின் அருள் மற்றும் பாதுகாப்பு கிடைக்கிறது. மந்திரத்தின் சக்தி தீய சக்திகளை அகற்றி வாழ்க்கையில் நிலைத்தன்மை மற்றும் மன அமைதியை தருகிறது. இது பக்தர்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கச் செய்வதோடு எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பையும் தருகிறது. காளி அம்மனை பக்தி உணர்வுடன் வணங்கினால் வாழ்க்கையின் சவால்களை சமாளிக்கவோகிய ஆற்றல் கிடைக்கும். காளி அம்மன் மூல மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது தீய சக்திகளை அகற்றுவதற்கும் பக்தர்களுக்கு பாதுகாப்பையும் ஆற்றலையும் வழங்க உதவுகிறது. காளி அம்மன் அன்பும் ஆற்றலின் அடையாளமாக இருப்பதால் அவருடைய அருளை பெறுவோருக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் மற்றும் தடைகளை வெல்லும் சக்தி கிடைக்கும்.